Dolphin van விற்பனைக்கு வந்திருக்கிறது. விற்பனையாளர் வந்து தகவலை வழங்கியிருக்காரு. அதோடு சேர்த்து அவர் ஃபோட்டோவும் தந்திருக்காரு. நீங்கள் இந்த டொல்ஃபின் வேண்டை விவரங்களை சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த டொல்ஃபின் வேன் வந்து மாடல் நம்பர் டொல்ஃபின் 102 மாடல் நம்பர்ன்னு சொல்லியிருக்குது. மேனுஃபேக்சரிங் ஆண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1991ஆம் ஆண்டு மேனுஃபேக்சரிங் ஆண்டாக காணப்படுது. இந்த வாகனம், இந்த டொல்ஃபின் வேன் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,50,000 கிலோமீட்டர் வந்து இந்த வாகனம் ஓடி இருக்குது. அதோடு சேர்த்து இந்த டொல்ஃபின் வேன் எத்தனையாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் என்றால் 1995ஆம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வாகனத்தை டொல்ஃபினை பண்ணியிருக்காங்க. மேலதிக விவரமாக விற்பனையாளர் வந்து எமக்கு வழங்கிய தகவல் வந்து இந்த டொல்ஃபின் வேன் குட் கண்டிஷனில் இருக்குன்றும் சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த வாகனத்தில் என்ன மாதிரி பாகங்கள் மாற்றிருக்குன்னு சொன்னால் ஒட்டமேசன் நியூ அலோவில் வந்து போட்டிருக்காங்க என்று சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து பாடி பெயிண்ட் வந்து குட் கண்டிஷனில் இருக்குன்னும் சொல்லியிருக்காரு. மற்றும் ஒரு தகவல், ரன்னிங் கண்டிஷன் 100% பர்ஃபெக்டாக இருக்குன்னும் சொல்லியிருக்காரு. லீசிங் வசதியை வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்க்குறது லீசிங் வசதி எந்த மாதிரி செய்து தருவாங்களா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து லீசிங் வசதி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர இயலுமென்று செல்லர் சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து விலை சம்பந்தமான தகவலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வாகனத்தை வந்து நேரில் போய் பார்த்து விலையை தீர்மானித்து கொள்ள இயலும் என்றும் சொல்லியிருக்காரு. அதோட சேர்த்து டெஸ்ட் ட்ரைவ் வந்து உங்களுக்கு தரலாமென்றும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த வாகனம், இந்த டொல்ஃபின் வேன் எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் HM brothers car sales என்ற ஷோரூமில் தான் இந்த வாகனம் வந்து விற்பனைக்கு இருக்கிறது. இவங்களோட அட்ரஸை வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். ஷோரூம் நம்பர் 217 பொயின் பெட்ரோ ரோட், ஆனைப்பந்தி, Jaffna என்ற இடத்துல வந்து இந்த டொல்ஃபின் வேன் விற்பனைக்கு இருக்குது. இந்த டொல்ஃபின் வேனை வந்து நீங்கள் நேரில் போய் பார்க்கணும், இதை பற்றி மேலதிகமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து விற்பனையாளர்கள நம்பரை தாரேன். நீங்கள் அந்த நம்பரில் வந்து தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட மேலதிகமான தகவலை பெற்றுக்கொண்டு இந்த வாகனத்தை நீங்கள் போய் நேரில் பார்த்தோ கதைச்சி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள இயலும்.